விஜய் வந்து கண்ணோட்டம்.
விஜயோட குடுமி வந்து ஆர்எஸ்எஸ் கையில தான் இருக்கு, BJPயோட அவர் வந்து இருக்காரு, ஒரு அண்டர் கிரவுண்ட் ஏஜென்ட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து?
விஜய் வந்து ப்ரூவ் பண்ணணும், லைக் BJPயோட கைக்கூலி இல்லை. ஏன்னா அவர் நடந்துக்கிற விதம்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது. அவர் முன்னாடி வந்து ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா லைக் பொலிட்டிக்கலாக பார்த்தா அவர் அவங்க தொண்டர்களெல்லாம் கொஞ்சம் பொலிட்டிக்கல் நாலேஜ் இல்லாத மாதிரியே இருக்காங்க. வெறும் அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எதுனா விஜய் விஜய் விஜய், கொள்கை என்னன்னு தெரியாது, அவங்க எதை நோக்கி போகிறாங்கன்னு தெரியாது. ஸோ விஜய் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் இதுதான் பொலிட்டிக்ஸ்ன்னு. ஜஸ்ட் பை க்ரௌட் our win பண்ண முடியாது இல்லைங்களா? அப்போது எப்படி கனெக்ட் ஆகுதுன்னா, அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் பாலிட்டிக் அகேன்ஸ்டாக. அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு, நான் கிறிஸ்டியன் தான், விஜய் ஜோசப்ன்றாரு. விஜய் ஜோசப்க்கு என்னத்துக்கு பொட்டு இல்லையா? விஜய் ஜோசப் ஏன் பொட்டு வச்சு பாலிட்டிக்ஸ் பண்ணோம்? அவர் அப்படியே ட்ரூவாக வந்து பாலிட்டிக்ஸ் பண்ணலாம்ல. பொட்டு வச்சு பாலிட்டிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லைல்ல. உன் கருத்து என்ன, உன் கொள்கை என்ன, அதை நீ காட்டணும். நீ பொட்டு வச்சுக்கிட்டோம் இல்லை லைக் இதில் போய் என்ன சொல்லுவாங்க, அந்த இதில் போனார்ல, மசூதிக்கு போனார்ல, மசூதி அதெல்லாம் தேவையே இல்லை. நீ என்ன பண்ணுறேன்னு காட்டு, ரிலீஜியன் தேவையில்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, BJPயோட கொள்கையை ரிலீஜியன் பாலிட்டிக்ஸ். ஆனால் விஜய் சொன்னார், நான் ரிலீஜியன் பார்க்க மாட்டேன், என் பாலிட்டிக்ஸே லைக் பெரியார் அப்புறமா காமராஜர் அவங்க மாதிரி பாலிட்டிக்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு. பட் அது அந்த இதுலேயே போனார்னா கரெக்டாக இருக்கும்னு நான்.
ஆக்சுவலாக அங்கே அந்த கூட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னா, சம்பவம் நடந்துருச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு. ஆனால் விஜய் வந்து அந்த இடத்துல இருந்து போனது ஒரு பெரிய தப்பு, போயிருக்கக்கூடாது. அங்கேயே ஸ்டே பண்ணி ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அவர் வீட்டில் வச்சு ஒரு வீடியோ விட்டுருக்காரு. அந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, முழுக்க முழுக்க சதி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சதி இருக்கோ இல்லையோ, அவர் கூட்டத்தில் அந்த பிரச்சனையே நடந்திருக்கு. அப்போம்போது அவர் வந்து என் கூட்டத்தில் பிரச்சனை நடந்திருக்கு, நான் தான் அந்த முழு பொறுப்பு எடுத்துக்கணும், என்னால் தான் இந்த ப்ராப்ளம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஏற்றுக்கணும். ஆனால் அவர் அந்த வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க நான் என்னால் நடக்கலை, எல்லாம் சதி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் ரொம்ப அவர் பேசினது ரொம்ப தவறு. ஆனால் அப்படி பேசியிருக்கே கூடாது. ஒன்று, அடுத்த அன்னைக்கு நைட்டே அவர் ஒரு வீடியோ விட்டுருக்கணும், என்னால் நடந்துச்சு எல்லோரும் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் சம்மந்தமாக எதுவுமே பேசிடக்கூடாது, ஏன் என்னோடய மிஸ்டேக் தான் அப்படின்னு சொல்லி பேசி இது பண்ணியிருக்கணும். ஆனால் அவர் எதுவுமே பண்ணல. 3 நாளுக்கு அப்புறம் தான் அவர் சொல்கிறாரு, அதிலுமே சதி திமுக தான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அவங்களுக்கு சப்போர்ட்டாக BJP ADMK வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக வராங்க. ஆனால் விஜய் வந்து கண்ணோட்டம் வந்து தப்பாக இருக்குது. அப்படி பார்க்கக்கூடாது. அவர் வந்து ஏன்னா அவர்னால 41 உயிர் போயிருக்கு. அவர் வந்து அந்த 41 உயிரை வந்து ஒரு பொருட்டாகவே எடுக்கலை. அவர் அதுலேயுமே அரசியல் கொண்டு வராரு. அப்படி வந்து அந்த அதில் வந்து அரசியல் கொண்டு வரக்கூடாது. ஏன்னா அவர் இப்போ தான் பாலிடிக்ஸில் உள்ளே வந்திருக்காரு. ஆனால் அதை போகும்போது நம்ம வந்து நம்ம உயிர் தான் முக்கியம்.
ஆனா இப்போ விஜய் குடுமி வந்து RSS கையில தான் இருக்கு, விஜய் வந்து பிஜேபியோட மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து?
விஜய் வந்து RSS BJP கிட்ட மாட்டிக்கிட்டாங்களா இல்லையான்னு தெளிவாக எங்களால் சொல்ல தெரியாது. ஆனால் ஒரு தொழிலதிபர், ஒரு முதலமைச்சர், ஒரு முக்கியமான பிரமுகர்கள் தான் தனி விமானத்தில் பயணிக்க முடியும். தனி விமானத்தில் பயணிக்கிறது அப்படிங்கிறது வந்து இருவேறு அனுமதிகளை பெற்றாக வேண்டும். மத்திய அரசினுடைய சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டினுடைய அனுமதியை அவங்க பெற்று இந்த நேரத்துக்கு இந்த ஃப்ளைட்டில் இந்த டைமில் இந்த ஏர்போர்ட்லேருந்து இன்னொரு ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் ATCன்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய அனுமதியும் குறித்த நேரத்துக்கு பெற்றாக வேண்டும். இதெல்லாம் நீங்கள் பிஜேபியினுடைய ஒரு சப்போர்ட் இல்லாமல் டான் டான் வந்து ஒரு இடத்துக்கு வந்து போகிறது வர்றதுங்கிறது முடியாது. இவர் நடந்துச்சு, இவர் கோழைங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டார், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் பேச்சுவார்த்தைக்கு இதை சாக்காட்டி அமித்ஷா கூப்பிட்றாரு. இவருடைய அடியாள் ஆதவ அர்ஜுனாங்கிற இவருடைய அடியாள் வந்து அவர் கிளம்புறார் எங்கள் தனி விமானத்தில். எந்த பின்புலமும் இல்லாமல் அரசியல் வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பல கோடி 100 ரூபாய் சம்பாதித்த ஆதவ அர்ஜுனா தனி விமானத்தில் உரிய அனுமதியோடு செல்வது எப்படி? இது பிஜேபியினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் எப்படி சாத்தியமாகும்? இது மட்டுமே இப்போ மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. அப்படி என்றால் முன்பே திட்டமிடப்பட்டு இவர் களமிறக்கி விடப்பட்டாரா என்று யோசிக்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் இருக்குது.
சார் 300 கோடி 200 கோடி வாங்குறேன்னு சொல்கிறாங்க சார். அரசியல் வாழ்க்கையில் வந்து அவர் வந்து 250 கோடி நான் வந்து சம்பாதிக்கிறேன், நான் வந்து இதோட பாயிண்ட் விட்டு நான் கீழே வந்துட்டேன்னு சொல்லிட்டாரு. அவர் பணத்துக்காக வரலங்க, இதுக்கு மேலே வந்து அவர் தற்காப்புக்காக வந்திருக்காரு அரசியலுக்கு, அதுதான் உண்மை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தல அஜித்து தான் உண்மையான ரசிகன். ஆனால் விஜயெல்லாம் ரசிகனே கிடையாது. ஆனால் அதுக்கு எவ்வளோ பெரிய கூட்டம்லாம் போயிட்டு 41 பேர் உயிர் இருந்தாங்க. ஒரு நாள் சாரி சொல்லலைங்க, அது சொல்லணும். ஒரு மக்கள் தலைவராக முதல்வனாக நீ வர, அதுக்கு நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்ல விரும்பலைன்னா அது தப்பு. ஆகையால் என்னுடைய கருத்து என்னன்னா இதுதான். அவர் ஏ டீம் சார், பி டீம்லாம் கிடையவே கிடையாது. பின்னா யார் தெரியுங்களா? உண்மையிலே ஒரிஜினல் பாயிண்ட்டே வந்து 300 கோடி ரூபா வாங்கியிருந்தால் அரசியலுக்காக உள்ள வந்திருக்காரு. இதான் உண்மை.
அவர் அரசியல் என்ன வந்தது வந்து ஏதாவது புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவருடைய வெற்றிடத்தை நாம் பிடிக்க முடியுமா? நடிகராக இருந்தவங்கெல்லாம் முதலமைச்சர் ஆகலான்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா மாதிரி நினைக்கிறாங்க.
அந்த மாதிரி ஆவாரா?
எப்போவுமே ஒரே எம்ஜிஆர் தான், ஒரே அம்மா தான், ஒரே காந்தி தான், ஒரே காமராஜர் தான், ஒரே அண்ணா தான். மற்ற நடிகர்களுக்கு அது வாய்ப்பில்லை. அது வந்து அவருடைய கருத்து, அவருடைய எதிர்பார்ப்போடு வந்திருக்காரு. ஆனால் அதுக்கான சாத்தியக்கூறு தமிழகத்தில் கிடையாது. கரூர் சம்பவத்தில் வந்து ஆர்கனைசேஷன், அதாவது ஒரு இயக்கத்தில் வந்து ஒரு பெரிய மாநாடு போட்டாலும் பொதுக்கூட்டம் போட்டாலும் அதற்கான அடிப்படைகளை எல்லாம் நாம் தலைமையில் இருக்கிறவங்க தான் செய்யணும்.